ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸு, சின்ன சின்ன விஷயங்களை வந்து சொல்லிகிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ம சைனீஸ் கேலண்டர், ஜ சைனீஸ் ஜெண்டர் கேலண்டர் வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, Mayan gender calender வந்து போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் தமிழ் கேலண்டரும் போடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தமிழ் கேலண்டர் பா போட போகிறேன் அப்படின்னு. சரி, ஒரு சிலர் கேட்டிருந்தாங்கன்றதுக்கோசரம் Mayan gender calender வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாகவே பார்க்க மாட்டிருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுறீங்க. ஒரு விஷயம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் புரியும். ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வேணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகளுடைய வயது மற்றும் அதோடைய கரு உண்டான மாதத்தையும் வச்சு நம்ம வந்து சொல்ல முடியுமா, ஆனா பெண்ணான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். பட் அது எல்லாமே கன்ஃபார்மாக அதுதான் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஜஸ்ட் நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணிக்கலாம், இதுவாக இருக்குமோ அப்படின்றத பண்ணிக்கலாம். சைனீஸ்க்கும் மயானுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் வந்துட்டு நம்மளுக்கு நம்பர்ஸும் மந்த்தும் வந்து கொடுத்துருவாங்க. கீழே வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக போட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு எந்த ஏஜ்லேருந்துனா ஒரு நைன்டீன் ஏஜ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் டுவெல் மந்த்துக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பெரிய டேபிளேஷன் மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸி தான். இதுவும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பார்த்தீங்கன்னா அதாவது நான் உங்களுக்கு அதில் சொன்ன மாதிரி தான் அதில் நீங்கள் சொல்லி ஒவ்வொன்றா லைன் பை பார்ப்பீங்க. இது வந்து நீங்களாவே கல்குலேஷன் பண்ணிவிட்டு ஆடா ஈவனா அப்படின்றத வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் அப்படின்னா வந்துட்டு two four eight twelve fourteen அப்படி ஈவனாக வர நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஈவனில் வரும். ஆட் நம்பர்ஸ்னால் ஒற்றைப்படியாக வர்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா odd numbers one three five அப்படின்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸ். இது உங்களுக்கு ஜென்ரலாகவே உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து கன்செப்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏஜ் வந்து கன்செப்ஷன் பண்ணுவாங்க. ஏஜ்னா யாருன்னா மதரோடைய ஏஜ் வந்து கன்செப்ஷன் பண்ணுவாங்க. மதரோட ஏஜ் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் ஆடு இருக்கா ஈவன் இருக்கா, அந்த ஆடு ஈவனே வந்து ஃபோர் டைப்பாக பிரிச்சிடுறாங்க. Even even odd odd even odd odd even அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் டைப்பாக பிரிச்சிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக ரெண்டு ஒரே மாதிரி வர்றது வந்து கேர்ளாக வருது, ரெண்டு மாறி மாறி வர்றது வந்து பாயாக வருது. இது வந்து நம்மளுடைய இதுதான் அதோடைய ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா. இதில் வந்து எப்படி நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் நம்ம ஏஜும் நம்ம மந்த்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்போ நம்மளுக்கு கரு உருவாகி இருக்கிற ஏஜ் வந்து என்ன ஏஜோ அந்த ஏஜ் வந்து எந்த ம என்னவா இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். ஈவனாக இருக்கா இல்லை ஆடாக இருக்காவான்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி மந்த் வந்து நம்மளுக்கு எந்த மந்த்தில் ஸ்டார்ட் ஆகிருக்கு, நம்ம வந்து எந்த மந்தில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அந்த மந்த்தை வந்துட்டு ஆடாக இருக்கா ஈவனாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை வந்து நம்ம வந்து கன்செப்ஷன் பண்ணிக்கலாம். அது வந்து என்ன ஜெண்டர்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட இதே நான் எடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏப்ரல் மந்தில் நான் வந்து ஏப்ரல் மந்தில் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். பட் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த்லேயே வந்து எனக்கு பர்த்டே வருது. ஏப்ரல் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டுவெண்ட்டி த்ரீ. நெக்ஸ்ட் வந்து ஏப்ரல் ஏப்ரல் முடிஞ்சு மே மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நான் டுவெண்ட்டி த்ரீ எடுத்துக்கிறதா டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ண மந்த்து தான் நம்ம எடுத்துக்கணும். லாஸ்ட் மந்த் பீரியட் மந்த்து தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ லாஸ்ட் மந்த் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஏப்ரல். அப்போ என்னோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தான் இருந்துச்சு. ஸோ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னும் போது நம்மளுக்கு ஈவனாக ஆட் நம்பரான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஆட் நம்பராக வரும். ஸோ அந்த மந்த் அந்த மந்த் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக வருது. ஸோ எனக்கு ஆட் ஈவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாய் பேபி. ஸோ எனக்கு வந்து பாய் பேபி தான் பிறந்துச்சு. இதை இதோட இதை வச்சு பார்க்கும்போது மயான் ஜெண்டர் ப்ரிடிக்ஷன் வந்து எனக்கு வந்து கிளிக் ஆகிருக்கு, ஒர்க் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு ஹாப்பி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை பிறந்து முடிஞ்ச பிறகு நான் வந்து அது கல்குலேஷன் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல வச்சுட்டு இருப்பாங்க, இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, நைன் மந்த்தாக இருப்பாங்க, எயிட் மந்த்தாக இருப்பாங்க, ரொம்ப க்யூரியாசிட்டியில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேபி வந்து நம்மளுக்கு கேர்ள் பேபியாக இருக்கும், நெக்ஸ்ட்டு பாய்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நெ ஃபஸ்ட்டு பாயாக இருக்கும், நெக்ஸ்ட்டு கேர்ளுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது ரொம்ப ஈகலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருக்குமே இருக்கும், நமக்கு பாய் வேணும், ஒரு சிலருக்கு கேர்ள் வேணும் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஜெண்டர் ப்ரிடிக்ஷன் பண்ணிக்கலாம் முன்னாடியே அப்படின்றது. பட் இது எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகுதா அப்படின்றது வந்துட்டு அது சொல்ல முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருக்குமே ஒர்க் ஆகுதான்றது சொல்ல முடியாது. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு கன்செப்ஷன் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு இது இருக்கும் அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஏஜையும் நம்மளோட எல்எம்பியும் வச்சு நம்ம கன் நம்ம வந்து ஒரு இது பண்ணிக்கலாம். அது பிறந்த பிறகு நம்ம அது கன்ஃபார்மே பண்ணிக்கலாம். அப்படி தான் நம்ம பண்ணிக்க முடியும். முன்னாடியே நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதில் வந்து எனக்கு கிளிக் ஆகிருக்கு, பட் சைனீஸில் வந்து எனக்கு கிளிக் ஆகலை. அந்த மாதிரி தான் இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து ஏஜ் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, அப்புறம் மந்த் எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க. ஏஜ் வந்து நீங்கள் வந்து எந்த எந்த மந்த்தில் எந்த ஏஜில் லாஸ்ட்டு லாஸ்ட் மந்த்தாக உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு வேறு வேறு இயர் பர்த்டே வருதுனாலும் நீங்கள் அதுக்கு முன்னாடி மந்த்லேயே நீங்கள் க கன்ஃபார்ம் பண்ணிட்டாலும் அந்த கன்ஃபார்ம் பண்ண மந்த்து தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த கன்ஃபார்ம் பண்ண ஏஜ் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த மந்த் உங்களுக்கு என்ன மந்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண மந்த்து ஆடா ஈவனான்றது எடுத்துக்கணும். அதே ப்ளஸ் வந்து அந்த மந்த் அப்போ உங்கள் ஏஜ் எவ்வளோ அப்படின்றத எடுத்துக்கணும். அது பத்து நாள் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சோ உங்களுக்கு ஏஜ் டிஃபர் ஆனாலும் ஏஜ் மாறி இருந்தாலும் அது நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த் அந்த பதினஞ்சு நாள் இப்போ வந்து மாதத்தில் பதினஞ்சாம் தேதி நீங்கள் வந்து இது பண்ணியிருந்தீங்கன்னா பதினஞ்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் கேல்குலேஷன் பண்ணிக்கலாம். பதினஞ்சு இருபதுக்கு மேலே நெக்ஸ்ட் மந்த் கேல்குலேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அதே மந்த் நீங்கள் கேல்குலேஷன் பண்ணிக்கணும்.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்துட்டு கேல்குலேஷன் பண்ணி பாருங்கள். யாருக்காவது செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கரெக்டாக ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இது போல் இன்னொரு ஒரு வீடியோவில், அதாவது மறக்காமல் நான் வந்து நம்மளுடைய தமிழ் ஜெண்டர் ப்ரொடக்ஷனுடைய கேலண்டரை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.